வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian IAS academy. TNPSC group 2, group 2A அந்த தேர்வில் ஏன் descriptive mains கூடாது? இது 2019 அந்த டாக் வரும்போதே, இன்ட்ரடியூஸ் வரும்போதே அப்போ இருந்தே நான் சொல்லிட்டு வரேன், தேவையில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4க்கு மெயின்ஸ் கொண்டாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு மதுரையில் வந்து ஒரு கூட்டம், ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் குரூப் 4 வந்து மெயின்ஸ் தேர்வு வந்து ரத்து பண்ணாங்க. இல்லைன்னா இப்போ நீங்கள் கடைசியாக எழுதின குரூப் 4ல் வந்து மெயின்ஸ் தேர்வு இருந்திருக்கும். இந்த descriptive mains வேணாம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப வலுத்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த குரூப் 2, குரூப் 2A அந்த ரிசல்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ரீச்ட், நான் ரீச்ட் அப்படின்னு குரூப் 2A results வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அப்ராக்சிமேட்லி 6000 வேக்கன்சிக்கு வந்து ஒரு 15,000 பேரை வந்து ரீச்டு கேட்டகரியில் வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு 9,000 பேர்த்துக்கு வேலை கிடைக்காது. நான் ரீச்சில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பே கிடையாது. லிஸ்ட் 2, அதாவது ஃபேஸ் 2 அப்படிங்கிறதெல்லாம் வராது. அது ஏன் வராதுன்றது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வரல அமெண்ட்மெண்ட்டு பிரகாரமாக கடந்த குரூப் 4, இந்த குரூப் 4ல் கூட பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2லாம் வரல. ஆனால் இதற்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2019-20லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 2, 3, 4 இது வரைக்கும் வந்து நார்மல் எல்லா கேட்டகரிக்குமே வரும். ஸோ அதை ரீசெண்டாக அமெண்ட்மெண்ட் போட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபேஸ் 2 இதெல்லாம் வராது. இது மாதிரி கம்பைன்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ்க்கெல்லாம் இந்த வெயிட்டிங் லிஸ்ட் இதெல்லாம் வராது. இப்போ சிங்கிள் போஸ்ட்டுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது. இப்போ child development project officer single போஸ்ட்டுக்கு வருது. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் வருது அப்படின்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் வைப்பாங்க. மற்றபடி குரூப் 2, குரூப் 4 போஸ்ட்டுக்கெல்லாம் கிடையாது. இப்போ நமக்கு தெரியும் குரூப் 2, குரூப் 2A அப்படிங்கிறது வேக்கன்சிலேருந்து ப்ரிலிம்ஸ்லேருந்து டு மெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1:10. அப்போது கண்டிப்பாக ஒரு 10 பேர் மெயின்ஸ் எழுதுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் 10 பேர்த்தில் 9 பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடையாது. ஸோ இதில் ஆப்சன்டீஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் சீரியஸ் mains prelims qualify ஆகுமே எழுதாமலாம் சில பேர் இருக்கிறாங்க. ஸோ ஓரளவு ப்ரிப்பேர் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1:5 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5 மடங்கு உள்ளவங்க. அதாவது வேக்கன்சி வந்து இப்போ நமக்கு 6000 அப்படின்னா ஒரு 30,000 பேராவது சீரியஸாக அந்த எக்ஸாமினேஷன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த 30,000 பேர்த்தில் கண்டிப்பாக 5 பேர் வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 பேர்த்துக்கு வேலை கிடைக்காது. ஸோ அதனால் நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்காது. அதை விட நல்லா பண்ணவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா இங்கே எவாலுவேஷன். ஸோ நல்லா பண்ணவங்களை, நல்ல மற்றவங்களை கம்பேர் பண்ண விட நல்லா பண்ணவங்களுக்கு மதிப்பெண் வந்து அவங்களுக்கு ஓட்டியோ இல்லை வந்து குரூப் 2Aலேயே நல்ல போஸ்ட் கிடைக்கிறது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே டெஸ்கிரிப்டிவ் இங்கே எவாலுவேஷன் ஒழுங்காகவே இருக்காது. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. கண்டிப்பாக நமக்கு தெரியும், ஒரு 5 பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க 5 பேர் கண்டிப்பாக அந்த 5 பேர்த்தில் 4 பேர்த்துக்கு கிடைக்காது. ஆனால் இதில் அந்த 4 பேர்த்துக்கு கிடைக்காது இருக்கிறவங்களும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதான் நம்ம இது இப்போ இல்லை, நீங்கள் RTIயில் வாங்கி பாருங்கள் தெரியும். ஏற்கனவே GROUP-1 போன்ற தேர்வுகளில் இதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு மட்டமாக வந்து TNPSC எவாலுவேட்டர்ஸ் வந்து பேப்பரை திருத்துவாங்க, திருத்தியிருக்காங்க, திருத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் திருந்தலை அவங்க. ஏன் மெயின்ஸ் கொண்டாந்தாங்க அப்படின்னா, இந்த செக்ரட்டேரியட்லேருந்து இந்த மாதிரி வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னா, ஃபைல்ஸ் இவங்கெல்லாம் பார்க்கணும், டிராஃப்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் அவங்க, அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் அவங்கள்ட்ட கேட்டது, இந்த டிராஃப்டிங் அங்கே ஃபைல் போடுறதுக்கு இதற்கும் டெஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இன்ஃபேக்ட் ஒருத்தர் சொன்னார், சார் நான் வந்து அவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, குரூப் 2ல் இருக்கார், குரூப் 2Aல இருக்கார். ஸோ அவர் சொன்னார், சார் நான் வந்து டிராஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் பக்காவாக பண்ணுவேன், அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸே என்னை வந்து ரொம்ப புகழ்வாங்க. ஆனால் நான் GROUP-1 எக்ஸாமினேஷன் எழுதினேன், இந்த குரூப் 2 ஓட்டி நான் எழுதினேன், இப்போ இல்லை போன வருஷமே குரூப் 2 ஓட்டி எழுதினேன், சரிங்களா? அந்த குரூப் 2 ஓட்டிலே எனக்கு வரலை, இதுலேயும் எனக்கு வரலை. ஸோ அப்படி டெஸ்கிரிப்டிவ் உங்களுக்கு மெயின்ஸ் வேணும் அப்படின்னா நான் ஸ்கோரிங்காக, குவாலிஃபையிங்காக, தகுதி தேர்வாக இருக்கிற மாதிரி அப்படி தான் கொண்டாந்தாங்க ஆரம்பத்தில். டிரான்ஸ்லேஷன், சுருக்கி வரைதல், காம்ப்ரிஹென்ஷன், எஸ்ஸே, இந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து ஒரு தகுதி மதிப்பெண் வச்சு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவு தமிழ் தெரிஞ்சவங்க, அவங்களால எழுதக்கூடியவங்க, அவங்களால கண்டிப்பாக இதை குவாலிஃபை ஆக முடியும். டிரான்ஸ்லேஷன் கூட எதிர்த்தாங்க அப்போ நிறைய பேர். அது டிரான்ஸ்லேஷனோட மதிப்பெண்கள் அப்புறம் குறைக்கப்பட்டது. ஏன்னா 100 மதிப்பெண்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ MCQ டைப்பில் வந்து உங்களுக்கு 40 வச்சாங்க. தகுதி தேர்வாக டிஸ்கிரிப்டில் வந்து 40 வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தேவை அப்படின்னா ஒரு டிராஃப்டிங்க்கு என்ன தேவையோ அது லெட்டர் ரைட்டிங் இருக்கும், அந்த மாதிரி வச்சுட்டு அதை நான் ஸ்கோரிங்காக வச்சுட்டு அதை தகுதி தேர்வாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த MCQ type objective type questions இருக்குல்ல, அதை வச்சு தானே இதுக்கு முன்னாடியெல்லாம் குரூப் 2வே நடந்துக்கிட்டு இருந்தது. குரூப் 2 ஓட்டி அப்படி தான் இருந்தது. குரூப் 2 ஓட்டி MCQ type தான், மல்டிபிள் சாய்ஸ் டைப்பு தான். என்ன அதை வச்சு வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஸோ TNPSC யில் டெஸ்கிரிப்டிவில் எவாலுவேட்டர்ஸ் ரொம்ப கேவலமாக பேப்பர் திருத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு என்ன எப்படி மாதிரி திருத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எவாலுவேட்டர் திருத்துவாங்க. அந்த ரெண்டு எவாலுவேட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேப்பரோட அந்த காப்பி கொடுத்துருவாங்க, அதோட ஃபோட்டோ காப்பி. அதை திருத்தி வைப்பாங்க. இப்போது ஒவ்வொரு கொஷின்ஸ் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஷின் ஒரு 10 மார்க் கொஷின், ஒருத்தர் வந்து 8 போடுறார், இன்னொருத்தர் 2 போடுறார், 1 இப்படியெல்லாம் போட்டிருக்கு. நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இந்த ஆர்டிஐயில் பின்னாடி வாங்குவீங்களே, இப்போ கொடுக்க மாட்டானுங்க, இன்னும் சில மாதங்கள் கழிச்சு தான் கிடைக்கும். அப்போ பார்க்கும்போது எவ்வளோ பாருங்கள், ஒருத்தர் 8, ஒருத்தர் 2. இது மாதிரி நிறைய கேள்விகளுக்கு போட்டு அந்த டோட்டல் இருக்குல்ல, டோட்டல் 300க்கு போடுவாங்கல்ல, அந்த 300க்கு போட்ட மதிப்பெண்களில் 15% வித்தியாசம் இருந்தால் அப்போ தேர்ட் எவாலுவேட்டர்கிட்ட போகும். அந்த தேர்ட் எவாலுவேட்டர் என்ன போடுறாரோ அதான் மதிப்பெண். இல்லை அந்த 15% இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு பேர்த்தோட ஆவரேஜ் கிடைக்கும். அப்போது நமக்கு தெரியும் 0.5 மார்க்கில், இதுலேயே நீங்கள் பாருங்கள், இதுலேயே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 0.5 மார்க்கில் நிறைய பேர், ஏன்னா ஒரு கட் ஆஃப்னு ஒன்று வைக்கணும் இல்லை, ரீச்சுக்கு ஒரு கட் ஆஃப் வச்சுருப்பாங்க, நான் ரீச்சுக்கு அதை தாண்டி உள்ளவங்க. அப்போது அந்த ரீச் நான் ரீச்சில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு 0.5 மார்க்கில் போயிருக்கும், கண்டிப்பாக ஜஸ்ட் பார்டரில் போயிருக்கும். அப்படியே அந்த 0.5 வந்தால் கூட அவங்களுக்கு வேலை கிடைக்காது, அது வேறு விஷயம். இப்போ இதுலேயே அந்த 15,000 பேர்த்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9,000 பேருக்கு வந்து வேலை கிடைக்காது. அது இன்னும் அதை விட ரொம்ப கொடுமை. அது இது எப்படின்னா ஆசை காட்டி இப்போ மோசம் பண்ணுற மாதிரி. அதற்கு தான் என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக மதிப்பெண்களை விட வேண்டும். இன்றைக்கி கூட எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருந்தேன், குரூப் 2 குரூப் 2A தேர்வில் ஓட்டிக்கு தேர்வான 483 பேரை தவிர, இந்த 483 பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மதிப்பெண் தெரிஞ்சிடும். என்றைக்கு தெரிஞ்சுன்னா கடைசியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்களே அன்றைக்கி தெரிஞ்சிடும். அவர்கள் ஒரு நாம் வச்சுருக்கிறாங்க, ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இன்டர்வியூக்கு போகும்போது அவங்களுக்கு மதிப்பெண் தெரியக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அது பிரச்சனை இல்லை. மீதி உள்ளவங்களுக்கு குரூப் 2Aக்கு எடுத்திருக்கீங்கல்ல, இந்த ரீச்டுன்னு இருக்கிறவங்க, நான் ரீச்டுன்னு இருக்கிறவங்க எல்லாரோட பேப்பரும் எவாலுவேட் பண்ணியாச்சு. எல்லாரோட மதிப்பெண்களையும் ரேங்க்லாம் போட வேணாம், 1 2 3 எல்லாம் எக்ஸல் ஃபைல் ஃபார்மேட்டில் வெளியிடுறதுல என்ன பிரச்சனை? இதுதான உண்மையான வெளிப்படைத்தன்மை. சில பேருக்கு இன்வாலிடேஷன் கூட ஆயிருந்திருக்கலாம், அதனால் நல்லா பண்ணியிருந்து கூட இப்போ சில பேர் வராதவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மதிப்பெண் ஜஸ்ட் மிஸ் ஆகியிருந்திருக்கலாம், அல்லது இன்வாலிடேட் பண்ணியிருப்பாங்க. ஏன் இன்வாலிடேட் பண்ணீங்க, என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதுதானே உண்மையான வெளிப்படைத்தன்மை. டிரான்ஸ்பேரன்சி சுத்தமாக கிடையாது TNPSC யில். ப்ரிலிம்ஸுக்கே ஃபைனல் கீஸை வெளியிடணும், ஃபைனல் கீஸும் வெளியிடுறது கிடையாது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இதுக்கு ஆஸ்பிரன்ஸும் நீங்கள் நிறைய கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஆஸ்பிரன்ஸ்க்காக ஒரு தனியாக ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அந்த கூட்டமைப்பில் சேருங்க. அந்த கூட்டமைப்பு மூலமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த கூட்டமைப்பு தலைவர்கிட்டையும் இந்த வரப்போகிற TNPSC group 2A group 2 கூட குரூப் 2 கூட வச்சுட்டு போவாங்க. குரூப் 2Aக்கு கண்டிப்பாக மெயின்ஸ், descriptive mains இருக்கக்கூடாது. அதாவது ஸ்கோரிங் பேப்பர் மெயின்ஸ் இருக்கக்கூடாது. இவங்க எழுதுகிற அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அட்மினிஸ்ட்ரேஷன், சமூக பிரச்சனைகள், கரண்ட் அஃபேர்ஸ், இது எந்த அளவுக்கு டிராஃப்டிங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தனியாக டிராஃப்டிங் ட்ரைனிங் கொடுங்க. அதுக்கு தான் பவானி சாகர் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த டெஸ்கிரிப்டிவ் பேப்பர், இந்த பொது அறிவு பேப்பர் எழுதுறதுனால அவருக்கு டிராஃப்டிங் ஸ்கில்லாம் வளராது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொது அறிவு பேப்பர்லாம் என்ன இருக்குது, எல்லாமே மனப்பாடம் பண்ணி எழுதுறதா இருக்குது. ஒரு சில கேள்விகளை தவிர மற்ற எல்லாமே மோஸ்ட்லி மனப்பாடம். அந்த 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 நீங்கள் ஒரு திறனாய்வு முறையில் கேட்டிருந்தா கூட அதற்கு மனப்பாடம் பண்ணி தான் எழுத வேண்டி இருக்கும். ஸோ எனவே வரப்போகிற TNPSC Group 2A தேர்வில் கண்டிப்பாக வந்து descriptive mains பொது அறிவில் இருக்கக்கூடாது. ஏற்கனவே பாருங்கள், நிறைய பேர் கண்டிப்பாக இந்த ஓடி அதுக்கப்புறம் Group 2A வாங்குறாங்கல்ல, இதில் கண்டிப்பாக வாங்கினவங்களில் 90%க்கு மேலேயே இருக்கும். நான் குறைஞ்சபட்சம் 90%ன்னு சொல்கிறேன். ஸோ 90% வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பயிற்சி மையத்திற்கு சென்று நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணவங்களாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கே வரல, ஆனால் கண்டிப்பாக வேலை அந்த நல்ல மதிப்பெண் வாங்குறவங்க கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் சில பேர் சொந்த முயற்சியில் படித்தவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால தான் 90% அப்படின்னு சொல்கிறேன் நான். அது கூட இன்னும் அதிகமாக கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எழுத முடியாதவங்க, அந்த மாதிரி எழுத முடியாத ஒரு பயிற்சி மையத்தில் சேர முடியாமல் இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் எவ்வளவோ பாதிக்கப்படுவாங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், ஏழை தேர்வர்கள். ஸோ அதனால தான் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமமான நிலை வேணும். அந்த சமமான நிலை வேணும் அப்படின்னா 2A போன்ற தேர்வுக்கு கண்டிப்பாக descriptive பேப்பர் இருக்கக்கூடாது. இதை விட சேலரி அதிகமாக உள்ளது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா சிஜிஎல்னு சொல்லக்கூடிய கம்பைன்டு கிராஜுவேட் லெவல். அங்கே பாருங்கள், இன்டர்வியூவும் கிடையாது, டெஸ்கிரிப்டிவும் கிடையாது, எம்சிக்யூ தான். இங்கேயும் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் நல்ல குவாலிட்டியாக கேளுங்க. அதை விட்டுட்டு இன்எஃபிஷியன்ட் இல்லைன்னா இதற்கு இந்த தேர்வுக்கு தகுதி இல்லாமல் ரொம்ப ஹைலி குவாலிஃபைடு இருப்பாங்க தெரியுங்களா, அவங்கள விட்டு பேப்பர் எவாலுவேட் பண்ண சொல்கிறது. இது ஒரு தடவை நடந்தது யூபிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா computer the harbinger of revolution, future revolution அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக். அதில் ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டுக்கு எழுதுனதுக்கு 0 மார்க் போட்டாங்க. ஏன் ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டுக்கு 0 மார்க் போட்டாங்க? நடந்தது உண்மை, ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஏன் அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெக்னிக்கலாக எழுதியிருந்தார் அதை. ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலாக அதை எழுதக்கூடாது. ஆனால் இங்கே சில அறிவுஜீவிகள், எவாலுவேட்டர்ஸ், அந்த ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி அந்த டெக்னிக்கலாக ஏதாவது ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அது என்வாயன்மெண்ட் சம்மந்தமாக இருக்கட்டும், பயோடெக்னாலஜி சம்மந்தமாக இருக்கட்டும், அதில் அவங்க பிஹெச்டி பண்ணியிருப்பாங்க, போஸ்ட் டாக்டரல் கூட பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எழுத நம்ம பொது அறிவில் தான் கேட்குறாங்க. அது பொது அறிவில் கேட்கும்போது ஒரு பேசிக்காக தான் இதை எழுதணும். ஒரு ரினியூவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம், நான் ரினியூவபிள்ஸ், இந்த மாதிரி எழுதும்போது அவங்க வந்து ரொம்ப டூ டெக்னிக்கலாக எதிர்பார்க்குறதும் பிரச்சனை. ஸோ இதுதாங்க எவாலுவேட்டர்ஸை கரெக்டாக ட்ரெயின் பண்ணுறது கிடையாது TNPSC. எந்த மாதிரி எவாலுவேஷன் பண்ணணும், கீஸ் அவங்க எப்படி கொடுக்குறாங்க, கீஸை விட சிலதெல்லாம் கீஸ் வந்து ரொம்ப எக்ஸாஸ்டிவாக இருக்கணும் அவசியம் கிடையாது. கீஸே இவங்க தெரியுமா எம்சிக்யூ ஸ்கூல் எம்சிக்யூ டைப்பே அப்படியே காப்பி அடிச்சு தானே எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கீஸே இவங்க ஒழுங்காக கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த எவாலுவேட்டை தானே கீஸ் கொடுக்கணும். அப்போ அதை வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி அப்படியே மேட்ச் ஆகும் நினச்சி பாருங்கள். நான் ஒரு கொஷின்ஸு ஆன்சர் பண்ணுறேன், அது திறனாய்வு கேள்வியாக இருக்கலாம், நார்மல் கேள்வியாக இருக்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வியாக இருக்கலாம், அப்படியே டிட்டோவாக அது மேட்ச் ஆகும். நம்ம ஆட்கள் இவங்க வந்து அப்படியே டிட்டோவாக மேட்ச் பண்ணுற மாதிரி பார்க்குறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. ஸோ எம்சிக்யூவில் இந்த மாதிரி பிரச்சனை வராது. அதனால தான் எல்லா இடத்துமே உலகமே வந்து பார்த்திங்கன்னா MCQ type, psycho analytical, psychometric test அந்த இதுக்கு போயிட்டாங்க. இன்னும் நம்ம ஓல்டாக வச்சுக்கிட்டு இதே டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை வச்சுக்கிட்டு இங்கே தேர்வர்களை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே தேர்வர்கள் வந்து சிஎம் செல்லுக்கு, TNPSC க்கு சமூக ஊடகங்கள் மூலமாக அரசுக்கு தெரியப்படுத்துங்க. குரூப் 2Aக்கு மெயின்ஸ் கண்டிப்பாக வேண்டாம். வரப்போகிற இது ஏதோ நடந்ததாக இருக்கட்டும். அதே மாதிரி வராதவங்க இது உங்கள் மிஸ்டேக் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்னேன். ஒன்றும் ஜஸ்ட்டு மிஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஒழுங்காக உங்கள் பேப்பரை எவாலுவேட் பண்ணலை. அதனால் வரக்கூடிய தேர்வை சிறப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த குரூப் 2Aக்கு மெயின்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற கோரிக்கையை வலுப்படுத்துங்க. நீங்கள் நினச்சா முடியும். அதுக்கு எங்கள் அசோசியேஷன், தேர்வர்களுக்கான அசோசியேஷன், தேர்வர்களுக்கான அசோசியேஷனில் எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள் முத. அதுக்கு மெம்பர்ஷிப் ஃபீ வந்து வெறும் 100 ரூபா மட்டும்தான். மிஸ்டர் கலீல் பாஷா தான் அதற்கு வந்து தலைவராக இருக்கார். கீழே அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக என்ன இல்லாமல் ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவர் கோஆர்டினேட் பண்ணுவார். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2Aக்கு டிஸ்கிரிப்டிவ் இருக்கக்கூடாது. காலம் விரைய வேறு ஆகுது பாருங்கள். டிஸ்கிரிப்டிவ் இருக்கிறதுனால அது பாருங்கள், ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொன்றும் நடக்குது. நோட்டிஃபிகேஷன் ஒரு வருஷம், ப்ரிலிம்ஸ் ஒரு வருஷம், ரிசல்ட்ஸ் ஒரு வருஷம், மெயின்ஸ் ஒரு வருஷம், அதுக்குரிய ரிசல்ட்ஸ் ஒரு வருஷம், அப்புறம் வேலைக்கு போய் சேர்றது. என்னங்க ஒரு 3-4 வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகுறது ஒரு தேர்வுக்கு? ஸோ ப்ரோஆக்டிவாக பண்ணுங்கள், அப்போ தான் முடியும். நன்றி.